தையல் தொழிலில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக நம்ம ப்ளவுஸ் அதிகமாக ஸ்டிச் பண்ணி அது மூலமாக தான் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே நிறையவே இருக்கும். ஆனால் ப்ளவுஸில் உங்களுக்கு ஏகப்பட்ட டவுட்ஸ் இருக்கும். நம்ம வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி வைக்கிறேன். நேற்று வீடியோவில் வந்து நம்ம அந்த பில்லோ கவர் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இவங்க ரொம்ப சூப்பராக எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. அழகாக ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேருமே. நம்மளோட nelveli tailor சேனலில் அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாருமே. இப்போது இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு பாருங்கள். ஒவ்வொரு ஃபோட்டோஸ்லேயுமே அந்த ப்ளவுஸை மட்டும் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோஸில் நம்ம வந்து ப்ளவுஸுக்கு neckround வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும், அதாவது ஒவ்வொரு செஸ்ட் ரவுண்டுக்கும் neckround அப்படிங்கிறது வந்து மாறும். அது எந்த மாதிரி நம்ம வைக்கணும் மெஷர்மெண்ட்ஸோடு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது இவங்க இவங்க போட்டிருக்க ப்ளவுஸ் எல்லாமே பாருங்கள். அதில் neckround வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதில் ரெண்டு ஃபோட்டோஸையும் பாருங்கள். neckroundல நம்ம மிஸ்டேக் பண்ணும்போது இதுதான் நடக்கும். இந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு இன்ச்சு neckround வைக்க வேண்டிய இடத்துல நீங்கள் ஒரு மூன்றரை இன்ச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா இதுதான் நடக்கும். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேர் வந்து பேசிக்காக இப்போ தான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி பழகுறீங்க அப்படிங்கிறதுனால நான் ஒரு ப்ளவுஸை எடுத்து அதை ரெண்டாக மடித்து பின் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து ப்ளவுஸோட பேக் neck, சரிங்களா? இப்போ வந்து இதில் வந்து நம்ம neckround எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் neckround. இதை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி தான் இது ஷோல்டர். இந்த neck ரவுண்டை கட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு ஒரு பேக் neck வந்து கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? பட் இதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த neckround இவ்வளோ தான் neckround கட் பண்ணணும் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த neck ரவுண்டுக்கு உள்ள ஏரியாவை நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸில் ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியம். அதில் இந்த neckround ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது இந்த காட்டுறேன்ல, இந்த இடம்தான். இந்த இடத்துல வந்து ஒரு கிளாத் இருந்ததும் நம்ம தான் அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் neck வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அது எவ்வளோ கட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப அதிகமாக கட் பண்ணிட்டீங்கன்னா கழுத்து வந்து இப்படி விரிஞ்சிரும், அதுவும் தப்பு. ரொம்ப கம்மியாக த கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா கழுத்து வந்து ரொம்ப சுருங்கிரும், ரொம்ப கழுத்துக்கிட்ட ஒட்டி இருக்க மாதிரி இருக்கும், இல்லைன்னா விரிஞ்சிரும். இந்த ரெண்டு மிஸ்டேக்குமே இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக இந்த செஸ்ட் ரவுண்டுக்கு இந்த neckround தான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்.
இப்போ வந்து ப்ளவுஸு இதுதான் பேக் neck, சரிங்களா? நம்ம ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற துணியை நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி திருப்பும் போது தான் இந்த மாதிரி ஒரு அழகான பேக் neck வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது, அதாவது மார்பு சுற்றளவு அப்படிங்கிறது வந்து மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த ஒவ்வொரு அளவுகளுக்குமே ஒவ்வொரு neckround கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சார்ட் இருக்குது. அந்த சார்ட் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேப்பரில் மார்பு சுற்றளவு, அப்புறம் இந்த பக்கம் kaluthu agalam அப்படின்னு எழுதிக்கோங்க. அதாவது இப்போ நம்ம வீட்டிலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரியான செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அவங்களோட செஸ்ட் ரவுண்டு மாறும்போது அவங்களுக்கான kaluthu agalam, அதாவது neckround அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும். இதில் இருபதுலேருந்து ஐம்பது வரைக்கும் செஸ்ட் ரவுண்டு இருக்கிறத எழுதியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து மார்பு சுற்றளவு அப்படிங்கிறது வந்து செஸ்ட் ரவுண்டு, சரிங்களா? அதையும் நீங்கள் எழுதிக்கோங்க. kaluthu agalam அப்படிங்கிறத வந்து neckround அப்படின்னு எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணணும் அப்படின்லாம் எந்த தேவையுமே இல்லை. ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இதை எடுத்து எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி இப்படி உங்களுக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து இந்த தேர்ட்டி டூ செஸ்ட் ரவுண்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு இதுதான் neckround, இல்லை ஃபார்ட்டியில் செ நமக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு இதுதான் neckround அப்படின்னு ஒவ்வொரு டைமுமே நீங்கள் பார்த்து இந்த பேப்பரை பார்த்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து neckround வந்து டிசைட் பண்ணுங்கள், இவ்வளோ தான் வைக்கணும் அப்படிங்கிறத. அது பழக பழக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு ஓகே, அப்போ இந்த இதுனா இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போது நம்ம வீட்டிலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபது செஸ்ட் ரவுண்டில் ஒரு ஆள் இருக்கும், இருபத்தி ஆறு செஸ்ட் ரவுண்டில் ஒரு பொண்ணு இருப்பாள். அதுவே முப்பது இருபத்தெட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு செஸ்ட் ரவுண்ட் அளவுகள்லையுமே ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கழுத்து அகலத்தை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இருபது இருபத்தி ரெண்டு ரெண்டு மார்பு சுற்றளவுக்குமே நீங்கள் kaluthu agalam பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு எடுக்கணும். இருபத்தி நாலுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே ஹால் எடுக்கணும், சரிங்களா? இருபத்தி ஆறுக்கும் ரெண்டே ஹால். இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்து ஏன்னா நீங்கள் blouse ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கும். அப்போது வந்து என்கிட்ட neckround கேட்பீங்க, அதனால தான் ஃபஸ்ட்டே இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் இருபத்தி எட்டு செஸ்ட் ரவுண்டு இருக்கிறவங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு kaluthu agalam வைங்க. முப்பது இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு இருக்கிறவங்களுக்கும் ரெண்டரை போதும். முப்பத்தி ரெண்டு வரும்போதும் நீங்கள் ரெண்டரையே வைங்க. இவங்க மூணு பேருக்குமே நீங்கள் ரெண்டரை வைங்க, சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டைம் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு செஸ்ட் ரவுண்ட்லேருந்து தான் உங்களுக்கு மாறும். முப்பத்தி நாலு செஸ்ட் ரவுண்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் இன்ச் நீங்கள் கழுத்து அகலமாக வைக்கணும். முப்பத்தி ஆறுக்கும் ரெண்டே முக்கால் நீங்கள் வந்து கழுத்து அகலமாக வைக்கணும்.
சில அளவுகளுக்கு வந்து நீங்கள் ஒரே மாதிரி தான் செஸ்ட் ரவுண்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். சாரி, ஒரே மாதிரி தான் neckround வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு மூணுமே பார்த்துட்டிங்கன்னா மூணு இன்ச் தான் நமக்கு neckround. நான் வந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். நாற்பத்தி நாலுக்கு மூணே கால் neckround வச்சேன், கரெக்டாக இருந்தது. நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பது இது வந்து நான் இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணதில்லை. இப்போ நாற்பத்தி நாலுக்கும் நாற்பத்தி ஆறுக்கும் மூணே கால் வச்சுக்கோங்க. நாற்பத்தி எட்டுக்கும் ஐம்பதுக்கும் மூன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ ப்ளவுஸை பற்றின ஃபுல்லாக எல்லா வீடியோவுமே நீங்கள் பாருங்கள். இது வந்து part one video அப்படின்னு வச்சுக்கலாம். இதுலேருந்து இதுக்கு அடுத்தடுத்து வர எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ blouse வீடியோ முடிகிற வரைக்கும் நீங்கள் யாருமே ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டாம். வீடியோவை மட்டும் ஃபஸ்ட்டு கிளியராக பாருங்கள். இதை எல்லாத்தையுமே நீங்கள் எழுதி மட்டும் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு இந்த அளவுகளுக்கு இந்த neckround அப்படிங்கிறத வந்து நீங்கள் எழுதி மட்டும் வச்சுக்கோங்க. இல்லைனா இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுக்கோங்க. எழுதி வைக்கிறது எனக்கு பொறுத்த வரைக்கும் பெட்டர். எப்போனாலும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். இன்னும் வந்து ப்ளவுஸில் ஆம் ஹோல் லென்த்து, அப்புறம் ஃப்ரண்ட் ஹைட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே நம்ம கிளாஸில் பார்ப்போம். அது பார்த்து முடிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போதைக்கு ட்ரை பண்ண வேண்டாம். இன்றைக்கி வந்து நீங்கள் இது உங்களோட நோட்டில் மட்டும் இதை எழுதிக்கோங்க. இதை எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள், போதும். நான் வந்து இன்ஸ்டாவில் வந்து ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அது வந்து நம்ம ஒரு கஸ்டமருக்கு வந்து ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டோம், ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு கஸ்டமரோட போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம இந்த neckround தான் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது அந்த கஸ்டமருக்கு பிடிக்கலை அப்படிங்கும்போது அது ஒருத்தங்க இன்னொருத்தங்கிட்ட சொல்லுவாங்க, இன்னொருத்தங்க அதை இன்னொரு நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. இப்படி நம்ம பண்ணுற ஒரு மிஸ்டேக் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பத்தாறு பேருக்கு போகுமா. ஸோ பணம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே தேவைப்படுற முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலத்தில். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட வர ஒரு கஸ்டமராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதை கண்டிப்பாக இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லுவாங்க. அவங்களே உங்களுக்கு ரெஃபர் பண்ணி இன்னொரு கஸ்டமரை கொண்டு வந்து விடுவாங்க. அப்படி இன்னொருத்தங்க இன்னொரு கஸ்டமரை கொண்டு வருவாங்க. இப்படி தான் நம்மளோட பிஸ்னஸை நாம் வளர்த்துக்கிடணும். ஸோ பணம் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நிப்பாட்டிக்கோங்க. ஏதோ ஒரு கஸ்டமருக்கு ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மனசுலேருந்து அவங்களுக்கு ஃபஸ்ட் நீங்கள் ஒரு மன்னிப்பு சொல்லுங்கள். இவங்களுக்கு வேறு வேலை இல்லை, இவங்க எப்போவுமே இப்படி தான் குறை சொல்லிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் விடுங்க. நீங்கள் அந்த கஸ்டமர்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்கும்போது சரி பரவாயில்ல, ஒரு blouse mistake பண்ணிட்டாங்க, அடுத்த ப்ளவுஸ் கண்டிப்பாக நல்லா தைச்சி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைமும் அவங்கள நம்மளை தேடி வருவாங்க. அதனால் முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிற மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நாம் பணத்தை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. பணம் கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். whatsapp group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.